நவீன முறையில் பரண்மேல் ஆடு வளர்ப்பு தொழிலை அசத்தும் பிடெக் பட்டதாரி இளைஞர். அதாவது ராசிபுரத்தைச் சேர்ந்த பிடெக் பட்டதாரி இளைஞர் நவீன முறையில் பரண்மேல் ஆடு வளர்ப்பு தொழில் செய்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறார். படித்த படிப்புக்கு சரியான வேலை கிடைக்கவில்லை என புலம்பும் இளைஞர்களுக்கு மத்தியில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதுப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த பி அரவிந்த் என்ற பிடெக் பட்டதாரி இளைஞர் பரண்மேல் ஆடு வளர்ப்பு தொழிலை லாபகரமாக நடத்தி அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா இவர் வந்து ராசிபுரம் அப்படின்ற ஒரு இளைஞர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ஏஜ் பார்த்தீங்கன்னா 25 ஏஜ். அதாவது இவர் பிடெக் முடிச்சிருக்கிறாரு. ஆக்சுவலாக அவர் வந்து கிராஜுவேட், ஓகேங்களா? ஸோ பிடெக் முடிச்சிருக்காரு. இவர் வந்துட்டு வேலை எதுவும் பெருசாக கிடைக்கலன்றதுக்காக இந்த தொழிலை இவர் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னர் 20 ஆடுகளுடன் தொழிலை தொடங்கிய அரவிந்த் தற்போது 200 ஆடுகள் வரை வளர்க்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க கைஸ், இதுதான் நான் முதல்ல சொல்லுவேன். அதாவது இவர் 4 வருஷத்துக்கு முன்னாடி 20 ஆடுல இந்த பிசினஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 200 ஆடு வரைக்கும் வச்சிருக்காரு. இப்போ இவற்றை தமிழகம் மட்டுமின்றி நாடு முழுவதும் விற்பனை செய்து வருவதாக கூறினார். இது குறித்து அவர் மேலும் கூறியதாவது, அதாவது இந்த 200 ஆடுகளை, இந்த 200 ஆடு மட்டும் இல்லாமல் இவர் வந்து என்ன பண்றாருன்னா இதை தமிழகம் முழுவதும் அதாவது சேல் பண்றதுக்கான ப்ராசஸை இவர் பண்ணியிருக்காரு. அதாவது தமிழகம் முழுவதும் சேல் பண்றதுக்கான நடவடிக்கை இவர் எடுத்திருக்காரு, சேல் பண்ணிக்கிட்டும் இருக்காரும் கூட, ஓகேங்களா? இது குறித்து அவர் மேலும் கூறியதாவது, எங்களது குடும்பம் விவசாய தொழிலை பாரம்பரியமாக கொண்டது. விவசாயத்துடன் கால்நடை வளர்ப்பும் மேற்கொள்ளப்பட்டது. இதனால் சிறு வயது முதல் கால்நடை வளர்ப்பில் ஆர்வம் இருந்து வந்தது. இச்சூழலில் கடந்த 17ஆம் ஆண்டு பிடெக் மெக்கானிக்கல் முடித்தவுடன் பரண்மேல் ஆடு வளர்ப்பு தொழில் தொடங்க விரும்பினேன். அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இவருடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை சார்ந்து வாழ்ந்த குடும்பம்ன்றதுனால கால்நடைகள் மேலுக்கு இவருக்கு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. ஸோ இதுதான் கைஸ், நம்மளுக்கு வந்துட்டு இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கால்நடைகள் மேலே வந்து நம்மளுக்கு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து இந்த பிஸ்னஸ் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி கூட்டிட்டு போக முடியும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு கால்நடையில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அதாவது 17ல் வந்துட்டு இவர் பாஸ் அவுட் ஆயிருக்காரு. 17ல் முடிச்சிருக்காரு, பிடெக் மெக்கானிக் படிச்சிருக்காரு. இவர் 2017ல் முடிச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வளர்ப்பு தொழிலில் பரண்மேல் ஆடு வளர்ப்பு தொழிலில் வந்து தொடங்கியிருக்காரு, ஓகேங்களா? இவர் எதுவும் கம்பெனிக்கெல்லாம் போல இவர் தொடங்கியிருக்காரு. வங்கி கடன் உதவியுடன் ஆடு வளர்ப்புக்கு உரிய 2 செட் பரண் அமைக்கப்பட்டது. அதாவது வங்கி கடனில் தான் இவர் வந்துட்டு லோன் அப்ரோச் பண்ணியிருக்காரு. அதாவது பேங்க்ல லோன் அப்ரோச் பண்ணி பேங்க்ல இருந்து தான் இவர் வந்துட்டு ஒரு 2 செட்டு பரண் வந்து அமைச்சிருக்கிறாரு. மரத்தால் பரண் அமைத்தால் குறிப்பிட்ட ஆண்டுகளில் பராமரிப்பு செய்ய வேண்டும், ஓகேங்களா? இங்கே தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இவர் என்ன இதுதான் வந்துட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ நாமளும் இதை தான் சொல்லிட்டு இருக்கோம். நல்லா பாருங்க, மரத்தால் பரண் அமைத்தால் குறிப்பிட்ட ஆண்டுகளில் பராமரிப்பு செய்ய வேண்டும். இரும்பு பிளாஸ்டிக் மூலம் பரண் அமைத்தால் 15 ஆண்டுகள் வரை பராமரிப்பு செலவில்லை, சுத்தம் செய்வது எளிதாக உள்ளது. இங்க பாருங்க, இவர் வந்துட்டு என்ன சஜஷன் பண்றாரு அப்படின்னா, நீங்க வந்துட்டு பரண் மேல் அமைக்கிறது வந்துட்டு நீங்க மரத்தாலேயோ இல்லை ரீப்